Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி பிப்ரவரி 7ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா, விலை குறைய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றுக்கு நமக்கு தங்கம் விலை வந்து இருமுறை அப்டேட் ஆகிருந்துச்சு. அதாவது பிப்ரவரி 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா காலையில் 200 ரூபாய் குறைஞ்ச நிலையில் மாலை மீண்டும் 130 ரூபாய் விலை அதிகரித்து 14,250 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி நமக்கு நேற்றுக்கு காலையில் 20 ரூபாய் குறைந்து 280 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்று விலை அதிகரிக்குமா குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று நம்ம வந்து அப்டேட் கொடுத்துருந்தோம். அதே ஸ்டேட்டஸில் தான் வந்து இப்போவும் இருக்குது. அதாவது சர்வதேச அளவில் வந்து தங்கத்தோட விலை வந்து மீண்டும் அதிகரித்து தான் காணப்படுது. ஆனால் யுஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 பைசா கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. 90.58 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு சப்போர்ட் லெவல் இருந்தாலும் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை ஒரு கணிசமான ஏற்றத்தில் இருக்குது. அப்படிங்கிறதுனால இன்றைக்கி மீண்டும் தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, நம்ம நேற்று நைட்டே சொன்ன மாதிரி ஒரு 100 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இன்றைக்குமே இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலை. வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் மீண்டும் அதிகரித்து தான் காணப்படுது. ஒரு கணிசமான ஏற்றத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு கேப் இருக்குல்ல, ஒரு 40 ரூபாயிலிருந்து ஒரு 50 ரூபா வரைக்குமே குறைக்க வேண்டியது இன்னும் குறையாம தான் இருக்குது. ஸோ நம்ம வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்மாக வந்து சொல்ல முடியாது. இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்க்கும்போது சர்வதேச நிலவரப்படி வெள்ளியோட விலை வந்து ஏற்றத்தில் தான் இருக்குது. அதாவது ஒரு 7 ரூபாயிலிருந்து ஒரு 15 ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஒரு 20 ரூபா வரைக்குமே அதிகரித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை வந்து அதிகரிக்கிறாங்களா இல்லை விலை குறைப்பு செய்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டு விட விலையுமே வந்து ஏற்றத்தில் தான் இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் நமக்கு ஒரு 18லேருந்து ஒரு 20 பைசா வரைக்குமே இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரேட் வந்து அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.